Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். நான் சென்னை வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திங்ஸ் வாங்கி அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் வந்து கண்டிப்பாக வீடு அப்படின்னா இந்த பொருட்கள்லாம் இருக்கணும்னு ஒரு க்ரைட்டீரியா இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு மிக முக்கியமான ஒரு திங் தான் நான் வாங்கியிருக்கேன். பூஜா ரூம் வந்து நான் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். அந்த கபோர்டு வந்து வாங்கியிருக்கேன். கபோர்டும் நான் ஒன்றா தான் ஆர்டர் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த பூஜை பொருட்களும் ஒன்றா தான் ஆர்டர் பண்ணேன். ஆனால் அந்த பூஜை பொருட்கள் வந்து முன்னாடியே வந்துருச்சு. கபோர்டு வந்து இன்னும் செட் பண்ணல. நான் வந்து ஆர்வம் தாங்காமல் வந்து நான் பிரித்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த பேக்கிங் பற்றி நான் சொல்லியே ஆகணுங்க. வேறு லெவல் பேக்கிங் சொல்லலாம். ஒவ்வொரு பொருளும் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேர்ம் ஷீட் மாதிரி வச்சு அழகாக வந்து பேக் பண்ணியிருக்காங்க. நான் வந்து பிரித்து எடுக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எவ்வளோ நேரம்டா ஆகும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பொருள் பிரிக்கிறப்பவும் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேருந்து என்ன வரும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துலேயே வந்து நான் பிரிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு, அப்புறம் வந்து பூஜை பொருட்கள் இந்த மாதிரி தான் வந்து பூஜை கூடை இந்த மாதிரிலாம் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் உங்களுக்கு காட்டுறேன், தனித்தனியாக எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு நான் என்னென்ன பொருட்கள்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு காட்டுறேன். அதே மாதிரி நான் என்ன பூஜை கபோர்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன், அது எப்படி வந்து ஃபிட் பண்ணாங்க அப்படின்ற விஷயங்களும் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நான் பூஜை பொருட்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சப்போ வந்து எனக்கு முதல் வந்து எனக்கு மனசில் வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சாய்நாத் மெட்டல்ஸ் தான், நாச்சியார் கோவில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த பழைய வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிரகப்பிரவேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட தான் வந்து நான் ஆர்டர் பண்ணேன். வீடு புண்ணியாசனைக்கு வந்து அவங்ககிட்ட இருந்து நான் ஆர்டர் பண்ணி குத்து விளக்கு வந்து வாங்கினேன். நான் கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைட். அப்போ இந்த வீட்டுக்கு வந்து குத்து விளக்கு வேணும் அப்படிங்கும்பொழுது என்னோடய ஃபஸ்ட் ஆப்ஷன் என் மனசில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான்.
பேக்கிங் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க.
இப்போ பூஜை பொருட்களில் முதல்ல வந்து குத்து விளக்குலேருந்தே பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த பீடம் பற்றி நான் சொல்லியே ஆகணும். அவ்வளோ நேர்த்தியான வேலைப்பாடுங்க. அப்படியே பார்க்கும்பொழுதே கண்ணு பறிக்குதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படி நான் ஒவ்வொன்றும் எடுக்கும்பொழுது அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டில் தான் வந்து எடுத்தேன். அந்த ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கையால் வந்து பண்ணது அப்படின்னு சொன்னாங்க. மெஷின் கட்டிங் இல்லை அப்படின்னாங்க. அதே மாதிரி வெயிட் ஏற்றுறதுக்காக நாங்கள் மணல்லாம் வச்சு அடைக்கிறது இல்லைங்க மேம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டில் வந்து பார்க்கும்பொழுது கரெக்டாக இங்கேருந்து பார்க்கும்போது அந்த பக்கம் அந்த துளை வந்து தெரிஞ்சுதுங்க. ஓகே, இவங்க வந்து வெயிட் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக எதுவும் பண்ணுறது இல்லைங்க. பாருங்களேன், இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது அந்த கடைசி வரைக்கும் அப்படியே தெரியுது. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குத்து விளக்கு வந்து கொஞ்சம் எனக்கு சின்ன சைஸாக வேணும் அப்படின்னு தான் நான் கேட்டிருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து இங்கே சின்ன பூஜை அறை தான் வைக்க போகிறோம், எனக்கு வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கும்பொழுது எனக்கு இது வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. நான் வந்து 5 முகம் இருக்கிற மாதிரியான குத்து விளக்கு தான் வாங்கியிருந்தேன். 7 முகம் இருக்கிற மாதிரியும் இருக்குது. அது வந்து கேரளாலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ட்ரெடிஷன் வந்து 5 முகம் அப்படின்னாங்க. சரி நம்ம அந்த வீட்டுக்கு அது வாங்கணும், அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேயும் அதே மாதிரி வாங்கிட்டேன். இதில் இந்த விளக்கில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து நம்ம வைப்போம் பார்த்தீங்களா, இந்த சூலம், அது கூட வந்து அன்னப்பச்சி ரெண்டுமே கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஒரு விளக்கு வாங்கினோம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இந்த விளக்கோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 8 கிலோங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய் வருது. இது வந்து நம்ம ரெண்டு விதமாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னா தண்டு பகுதி எடுத்துட்டு இந்த மாதிரி சின்னதாகவும் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டெய்லி வந்து விளக்கு ஒரு நிறை விளக்காக வைக்கணும் சாமிக்கிட்ட அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக கூட வச்சுக்கலாம். இல்லை வந்து ஒரு திருமணத்துக்கோ இல்லை ஒரு சடங்குக்கு வந்து நம்ம வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம பெருசாக வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறப்ப எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்ததுங்க. ஏதோ பயங்கர பிரம்மாண்டமாக இருந்தது. முக்கியமாக நம்மளோட பூஜை அறைக்கு வந்து ரொம்ப அழகாக செட் ஆச்சு. நான் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன கிளிப் காட்டுறேன். என்னோடய பூஜை அறை வந்து இப்போதைக்கு இப்படி தான் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நான் பூஜை அறை எப்படி ஃபிட் பண்ணாங்க, அந்த எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் இதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து குத்து விளக்கு வந்து நான் இந்த மாதிரி ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நதின்னு வந்து உட்காந்துட்டாமா நான் தான் பண்ணுவேன் அப்படின்னுட்டு. இந்த குத்து விளக்குமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹைட்டில் தான் இருக்குது. அதாவது நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து நீங்கள் ரெண்டட் ஹவுஸில் இருக்கீங்க, எனக்கு இல்லை அடிக்கடி நான் வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி குத்து விளக்கு வந்து போய்க்கலாம். இவங்ககிட்டயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான குத்து விளக்கு இருக்குது. நான் சொல்கிற காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ரெண்டுமே வந்து கொடுத்துருவாங்க. நம்ம வந்து எது வேணுனாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். நான் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பச்சி போடலாம் அப்படின்னு போட்டேன். அதுக்கப்புறம் சரி நம்ம சூலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மாற்றினேன். ரொம்ப வந்து அழகாக இருந்தது. ரொம்ப நேர்த்தியான வேலைப்பாடு. அன்னப்பச்சியும் அழகாக இருந்தது, அந்த சூலமும் அழகாக இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ட்ரெடிஷன் அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த காலத்துக்கு குத்து விளக்குலாம் இப்படி தானே இருக்கும் அப்படி இருந்தது. ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது கூட என்னென்ன பூஜை பொருட்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்போ மாதிரியே அவங்க சேல் பண்ணுறாங்க. நான் ஃபஸ்ட்டு குத்து விளக்கு மட்டும்தான் கேட்டேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு அப்படிங்கும்போது 13,000 வருங்க. நீங்கள் வந்து இந்த பூஜை பொருட்கள் வந்து அந்த காம்போவாக எடுத்துட்டிங்கன்னா இன்னொரு 12,500 ரூபாய் சேர்த்தி வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சம் பூஜை பொருட்கள்லாம் சொல்லும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதுவே வந்து ஒரு 7,000 8,000 கிட்ட வந்துச்சு. மேம் அதுக்கு நீங்கள் இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம் அப்படின்னாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பூஜை பொருட்கள், அதாவது இது இருந்தால் போதும் எவ்வளோ பெரிய பூஜையாக இருந்தாலும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அவங்க என்ன கான்செப்டில் வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணும்போது சீர்வரிசை வைப்பாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளாக பார்த்து பார்த்து வாங்க தேவையில்லை, இது மாதிரி ஒரு காம்போ எடுத்துக்கிட்டாங்கன்னா எல்லாமே அதில் இருக்கும் அப்படின்றதுல தான் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடு கிரகப்பிரவேசத்துக்கு இல்லை கல்யாணத்துக்கு கிஃப்ட் அப்படின்ற ஆப்ஷனுக்கு கூட நிறைய பேர் வந்து இவங்ககிட்ட ஆர்டர் பண்ணுறாங்களாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காம்போ வாங்கிட்டேன். விளக்கு இந்த பூஜை செட் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 23,500 ரூபாய் வந்தது. ஷிப்பிங் சார்ஜ் வந்து நான் தனியாக தான் வந்து பே பண்ணேன்.
அதாவது ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நேர்த்தியான வேலைப்பாடு. இந்த பூஜை பொருட்கள் மட்டுமே 7 கிலோ. அப்போ உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ ஸ்டர்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. காமாட்சி விளக்குலேருந்து அந்த வந்து நம்ம தாம்பாளம் இருக்கும் இல்லைங்க, சாமிக்கு படைக்கிற தாம்பாளம், சின்ன சின்ன தட்டம் அப்படின்னு எல்லாமே இருந்தது. எனக்கு வந்து இங்கே வந்து இவ்வளோ பொருட்கள் தேவையில்லை. ஆனால் வந்து ஒரு காம்போவாக வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்தது. அதனால சரின்னு சொல்லிட்டு இங்கே என்னென்ன பூஜை பொருட்கள்லாம் தேவையோ அதை மட்டும் நான் இங்கே வச்சுட்டு மீதி எல்லாமே ஊருக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னுட்டு இங்கே வந்து ஒரு தாம்பாளம் மட்டும் இங்கே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த வேலைப்பாடு வந்து நீங்கள் பாருங்கள், அவ்வளோ அழகாக நேர்த்தியாக ஒன்று ஒன்றுமே வந்து வித்தியாசமாக வந்து பண்ணியிருக்காங்க. ஏனாதானோ அப்படின்னு இல்லைங்க. இவ்வளோ பொருட்களுமே வந்து பார்த்திங்கன்னா 23,500 ரூபாய்க்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ப்ராடக்டோட குவாலிட்டி வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த பூஜை ரூம் வந்து செட் பண்ணும்போது இது எல்லாமே ஒன்று சேர்ந்து எனக்கு அமைஞ்சது வந்து நான் அவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா சரி நான் பூஜை பொருள் எப்படியும் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னா, குத்து விளக்குலாம் ஆர்டர் பண்ணேன் எப்படியும் ஒரு 2 வீக்ஸ்க்கு மேலே டைம் எடுத்துக்குவாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா வந்து ஃபுல்லாக மெஷின் கட்டிங்லாம் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் லேட் ஆச்சு. இந்த டைமும் அப்படி ஆகும்னு நினச்சேன். ஆனால் ஒரு 1 வீக்கில் வந்துருச்சு. அவங்களோட அட்ரஸ் பார்த்திங்கன்னா இதுதான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ளீனிங் லிக்விட் கொடுத்துருந்தாங்க. அது கூட வந்து ஒரு புகைப்படம், சாமியோட புகைப்படமும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சென்டிமெண்ட்லாக ஃபீல் ஆச்சு. இப்போ வந்து நான் பூஜை கபோர்டு வந்து எப்படி செட் பண்ணுறோம் அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். ஆக்சுவலாக வந்து நான் இங்கே லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வார்ட்ரோப்லாம் இருக்கும்ல, அங்கெல்லாம் ஷாப்ஸ்லாம் போய் பார்த்தேங்க. 4000 ரூபாய் 5000 ரூபாய் கிட்ட வந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கபோர்டு மாதிரி ஃபிட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. எனக்கு வந்து நின்று சாமி கும்பிடணும் அப்படின்னு தோணுச்சு. அதே மாதிரி தரையில் கீழே வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் இருந்தது. ரொம்ப கீழே குமிஞ்சு அப்படி இருக்கவும் கூடாது அப்படின்னு நினச்சி, இல்லை ஒரு டேபிளுக்கு மேலே தூக்கி வைக்கிற மாதிரி இருந்தது. எனக்கு அப்படிலாம் வேண்டாம். நான் சர்ச் பண்ணி ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் வந்து இந்த வார்ட்ரோப் வந்து ஆர்டர் பண்ணேன். 7500 ரூபாய் வந்ததுங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது, 2 3 கலரோ இருக்குது. நான் இந்த வீட்டுக்கு வந்து இது அழகாக செட் ஆகுமேன்னு சொல்லிட்டு நான் இதை சூஸ் பண்ணேன். அவ்வளோ அழகாக அந்த ஜாலி ஒர்க்லேருந்து அந்த அழகாக கலர் வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுத்தது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேபின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, நிறைய ட்ராவர் இருக்குது நம்ம பூஜை பொருட்கள் வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வாங்கி அரேஞ்ச் பண்ணேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை பொருட்கள்லாம் அதனால தான் நான் வெளியில் எடுத்து வச்சு உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சேன். இன்றைக்கி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா அந்த கபோர்ட்லாம் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நானும் வந்து நதினும் தான் சேர்ந்து செட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஃப்ளவர் பாட்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் வந்து வாங்கி முன்னாடியே வாங்கி வச்சுருந்தேன். அது கரெக்டாக இன்றைக்கி எனக்கு யூஸ் ஆயிடுச்சு. அப்புறம் பிக்கி பேங்க்கு, அப்புறம் குட்டி குட்டி இந்த நேம் போர்டு மாதிரியான திங்ஸ்லாம் எடுத்து மேலே வந்து அரேஞ்ச் பண்ணேன். அப்புறம் வந்து நான் அந்த பூஜை ரூம்லாம் வந்து நான் செட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி அப்பயே வந்து நான் சித்து வந்து கடைக்கு போயிட்டு கிருஷ்ணர் பொம்மை வந்து வாங்கிட்டு வந்துட்டார். அதனால அந்த கிருஷ்ணர் சிலை வந்து மேலே வச்சுட்டேன். அப்புறம் சாமி அப்படிங்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த புகைப்படமாக ஃபோட்டோ ஃப்ரேமாக எனக்கு வாங்கி வைக்கிறதுல விருப்பம் இல்லை. அதனால் சாமி சிலையாக வாங்கணும், அது வந்து எனக்கு இஷ்டப்பட்ட கடவுளை வந்து வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அந்த மாதிரி வந்து விநாயகர், முருகர், அப்புறம் வந்து வாராகி, அப்புறம் வந்து பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒவ்வொன்றும் அந்த சாமியோட முகம் பார்க்குறப்ப வந்து அவ்வளோ பவ்யமாக அப்படி இருந்ததுங்க. இப்படி தான் வந்து ஒவ்வொரு பொருளாக வாங்கி நான் வந்து அரேஞ்ச் பண்ணேன். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பொருட்கள்லாம் இந்த ட்ராவில் வச்சுக்கலாம் அப்படின்னுட்டு எண்ணெய், அப்புறம் வந்து சாம்பிராணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விபூதி, இதெல்லாமே வந்து திரி, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு நான் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இவ்வளோ அவசர அவசரமாக நான் வந்து இந்த பூஜை ரூம்லாம் வந்து இங்கே வீட்டில் செட் பண்ணுறதுக்கு முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா, முக்கியமான காரணம் வந்து அப்பா வந்து ஊர்லேருந்து வராங்க அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா அப்பாவுக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு சின்ன பூஜை அறையாச்சும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதனால தான் சரி அப்பா வரத்துக்குள்ள இதெல்லாம் செட் பண்ணிடலாமேன்னு பண்ணேன். இதில் வந்து ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸு ரொம்ப முக்கியமாக தேவையானதெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதை மட்டும் ஒரு சைடு வச்சுக்கிட்டேன். இந்த சைடு வந்து பூஜை விளக்கு இதெல்லாமே இந்த சைடு வச்சுக்கிட்டேன். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பூஜை அறை வந்து அழகாக வந்து நான் செட் பண்ணேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதோட லிங்க்குமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி நான் விளக்கு எங்கே வாங்கினேன் அப்படின்ற அட்ரஸ்ஸு, அப்புறம் வந்து அவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் விளக்கு பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப கம்ப்ளீட்லாக சாட்டிஸ்ஃபைடுங்க. நான் அந்த விளக்கு வந்து குத்து விளக்கு எனக்கு அந்த பூஜை ரூமில் வச்ச உடனே எனக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. அந்த சாயங்கால நேரம் வந்து அந்த விளக்கேற்றுறதே ஒரு நல்ல ஒரு வைப் கொடுக்குங்க. இது வந்து நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கு, நல்ல உயரவங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பச்சி இப்போ வந்து முருகன் இருக்கிற மாதிரி வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். நாங்கள் எனக்கு வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்க ரிலீஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக நான் வாங்கி நான் வந்து அந்த வீட்டுக்கு வைக்கணும் அப்படின்ற ஆசை. நான் கண்டிப்பாக அங்கே வாங்குறேன் அப்படின்னா உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து நான் பூஜை அறை வந்து அழகாக வாங்கி நான் செட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சாமி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த சைஸ் கபோர்ட் மட்டுமே அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பாதி பார்ட் மட்டுமே இருந்தால் கூட பார்த்திங்கன்னா நான் இங்கே சோஃபாலாம் வாங்கும்போது அங்கே ஷாப்ஸ்லாம் பார்க்கும்போது 5000 5500 சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாலில் தான் எங்கேயாவது ஆணி அடித்து மாட்டுற மாதிரி இருக்கும். ரெண்டட் ஹவுஸில் ஆணி அடிக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பர்மிஷன் கேட்டுட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதனால் சரி ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு இங்கே இருக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால சரி ஓகே இதுவே ஆர்டர் பண்ணிடலான்னு பண்ணேன். ஆனால் வந்து 7500 ரூபாய்க்கு நல்ல ஒர்த் அப்படின்னே சொல்வேன். இது வந்து ஃபுல்லாக வந்து ப்ளைவுட் கிடையாதுங்க, இது வந்து இன்ஜினியரிங் வுட் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் ஸ்டர்டியாக இருக்குது, பார்க்கவும் ரொம்ப கிளாஸியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நான் உங்களுக்கு கீழே லிங்க்குமே நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அப்புறம் வந்து விநாயகரை மட்டும் கொஞ்சம் உயர்த்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அழகாக வந்து ஒரு பீடம் கொடுத்து மேலே தூக்கி வச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி அந்த பூஜை பொருட்கள்லாம் வந்து இதெல்லாம் இருந்தால் போதும், எவ்வளோ பெரிய பூஜையாக இருந்தாலும் ஒரு பூஜை அறைக்கு ஒரு நிறைவான பொருள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்போவில் வந்து எனக்கு இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஒரு சின்ன சின்ன பொருளும் அழகாக வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. கற்பூரம் காட்டுறதுக்காக ஒரு தூபம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி காட்டுறதுக்கு ஒரு தூபம், அப்புறம் வந்து நம்ம வந்து குங்குமம் வைக்கிறதுக்கு அழகாக ஒரு சிமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன விஷயமும் அழகாக வந்து க்யூரேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். இது எல்லாத்தோட லிங்க்குமே நான் வைக்கிறேன். ஹோப் வந்து இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.